சற்று முன் விஜய் வீட்டு ரெய்டில் சிக்கிய முக்கிய ஆதாரங்கள். அதிரடி கைது! அதிர்ச்சியில் தவெக தொண்டர்கள்! தமிழ்நாட்டின் மிகப்பெரும் சக்தியாக இருந்து வரும் திமுக கட்சியில் திமுகவின் முப்பெரும் விழா அடுத்ததாக கரூர் மாவட்டத்தில் நடைபெறப்போவதாகவும் திமுக தலைமை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஒவ்வொரு முறையும் சென்னை, மதுரை, கோவை உள்ளிட்ட பெரும் நகரங்களில் மட்டுமே முப்பெரும் விழாக்கள் நடைபெறுவது வழக்கம். ஆனால் இம்முறை திமுகவின் பலத்தை காட்டவே விஜய்க்கு எதிராக இந்த மாநாட்டை நடத்துகின்றனர். மேற்கொண்டு இதில் பெரியார் மற்றும் அண்ணா விருது உள்ளிட்டவைகளும் வழங்கப்பட இருக்கிறதாம். மேலும் முன்னதாகவே கொங்கு மண்டல பொறுப்பாளராக செந்தில் பாலாஜி இருக்கையில் இதன் அனைத்து கட்ட வேலையும் அவரது கவனத்திற்குத்தான் வருகிறதாம். அந்த வகையில் நேற்றைய தினம் சென்னை வந்தடைந்து விட்டார். இன்று இடம் குறித்த தேர்வு கிட்டத்தட்ட விஜய் மாநாட்டில் 2.5 லட்சம் பேர் கலந்து கொண்டதை அடுத்து இங்கு குறைந்தபட்சம் 4 லட்சம் பேருக்கு மேல் கலந்து கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்யப்படுகிறதாம். பணம் மோசடி வழக்கு, பதவியின்மை உள்ளிட்ட அனைத்தும் செந்தில் பாலாஜியை நெருக்கடிக்கு தள்ளிய நிலையிலும் அதன் வெளிப்பாட்டை இந்த முப்பெரும் விழாவில் காண்பிக்கலாம் என்றும் கூறுகின்றனர். முக்கிய டார்கெட்டாக இருப்பது விஜய்தானாம். அதனால் அவருக்கு எதிரான மாநாடாகத்தான் இது நடக்கப்போகிறது என்று அரசியல் வட்டாரங்களும் பேசுகின்றனர். விஜயின் பேச்சுக்கு இந்த மாநாட்டில் பதிலடி கொடுக்க காத்திருப்பதாகவும் கூறி வருகின்றனர் சிலர். அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் தனது இரண்டாவது அரசியல் மாநாட்டை மதுரையில் நடத்தியது சமூக வலைதளங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் பெரும் பேசும் பொருளாகி இருக்கிறது. 14 லட்சம் பேர் பங்கேற்றதாக கூறப்படும் இந்த நிகழ்ச்சி தமிழக அரசியலின் வரலாற்றில் மிகப்பெரிய கூட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் கட்சிகள் கூட பெரிய மாநாடுகளை நடத்துவது சவாலான ஒன்று. ஆனால் விஜய் தனது ரசிகர் கூட்டத்தை கட்சி தொண்டர்களாக மாற்றிய விதம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாநாட்டில் பங்கேற்றவர்கள் பகிர்ந்த வீடியோக்களில் மக்கள் ஆர்வத்துடன் வந்து சேர்வது விஜயின் மீது உள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. இந்த மாநாட்டை வேறுபடுத்திய ஒன்று விஜய் வழங்கிய வசதிகள். எந்த அரசியல் கட்சிகளும் செய்யாத அளவுக்கு மக்கள் சுகாதாரம், போக்குவரத்து, பாதுகாப்பு என அனைத்தையும் விஜய் தனது மனதில் வைத்து செய்து காட்டியிருக்கிறார் என்று தொண்டர்கள் பெருமையாக கூறுகின்றனர். கூட்டம் குவிப்பது மட்டுமல்லாமல் மக்கள் நலனில் கவனம் செலுத்தும் விஜயின் அரசியல் அணுகுமுறை அவரை மற்ற தலைவர்களிடமிருந்து தனித்துவமாகவே காட்டியிருக்கிறது. மேலும் விஜயை தாண்டி யாராவது கூட்டம் கூட்ட முடியுமா என்கிற அளவுக்கு அவரது மாநாடு வரலாற்று சாதனையை படைத்திருக்கிறது என்றும் கூறி வருகின்றனர். அரசியல் ஆய்வாளர்களும் கூட இந்த மாநாட்டை ஒரு பெரிய அரசியல் சின்னலாகத்தான் பார்க்கின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் அரசியல் எதிரியாக ஸ்டாலினை பார்ப்பதாக இந்த மாநாட்டில் விஜய் வெகுவாக அவரை விமர்சனம் செய்து பேசியிருப்பதால் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் விஜய் மீது கடுப்பில் இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது.
இது மட்டுமல்லாமல் தற்போதோ விஜய் வீட்டில் ஐடி ரைடு இறங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஐடி ரைடில் விஜய் வீட்டில் சில முக்கிய ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாகவும், இதனால் அது நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பான முறையில் அவர் கைதாக கூட அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சற்று முன் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன.